கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இலை விட்டுருச்சு. இது இப்போ நம்ம வெய்ய காலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் காஞ்சது மாதிரி இருக்கு. அதோடையும் பார்த்தீங்கன்னா கடல் ஓரமாக இருக்கறனால அது மாதிரி.
பிரதாபுரம் கிராம ஊராட்சி மூலமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல போட்டிங் பிளான் பண்ணி இது மூலமா வந்து கிராம ஊராட்சிக்கு வந்து சுற்றுலா தலமா மாட்டி அது மூலமா ஒரு வருவாய் வந்து வரும். அந்த சுற்றுலா பயணிகள் நம்பி இங்க ஒரு தொழில் வாய்ப்புகள் வந்து இங்க இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு வந்து ஏற்படும். அதனால அவங்களுக்கான அந்த ஒரு பொருளாதார மேம்பாடு. 100 நாள் வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு 10ஆம் படித்த ஒரு பெண் 10 வருடங்களா நான் வந்து 100 நாள் வேலைக்கு போக மாட்டேன், நான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வரணும்னு சொல்லிட்டு இந்த இலவச பயிற்சி மையத்துல கலந்துக்கிட்டு இந்த கடந்த ஒரு 6 மாதமா வந்து தீவிரமா படிச்சு ஒரு 5 வருடமா ப்ரிப்பேர் பண்ற ஒரு பேச்சுலர் டிகிரி படிச்ச ஒரு மாணவ மாணவிக்கு வந்து போட்டியா வந்து அவங்க மதிப்பெண் எடுத்து தொடர்ந்து ஒரு ஆர்வமா படிக்கிறாங்க. அதுக்கான ஒரு களத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்தது வந்து பிரதாபராமபுரம் கிராமம்.
பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி அலுவலகத்துல நம்ம நிற்கிறோம். இந்த அலுவலகத்துக்கு ஏன் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கு வந்து இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் நிறைய விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சகோதரரை சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம சந்திச்சு நம்ம ஒரு சில வீடியோ பதிவெல்லாம் பண்ணோம். நேரடியாக அந்த ஊராட்சிக்கு வந்து இந்த ஊராட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற நம்ம தெரிந்து கொள்றதுக்காண்டி வந்திருக்கோம். அப்படியும் ஒரு ஊராட்சி இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு தோணும். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்கு. ஆனா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா கிராம ஊராட்சியிலும் நெகட்டிவ் கமெண்ட்ஸும் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு சில கிராம ஊராட்சிகள் இப்படியும் செயல்பாடுல இருக்கு அப்படின்னு பிரமிக்கத்தக்க விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நேரடியா அவங்க செஞ்சிருக்க அந்த பிளேஸுக்கெல்லாம் போய் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா என்னென்ன திட்டங்கள் இந்த ஊராட்சியில் அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம 1 by 1 இங்க இருக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் திரு தினேஷ் அவங்க மூலம் பண்ணி நம்ம கேட்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம சொன்னது மாதிரி என்னென்ன திட்டங்கள் வந்து இந்த கிராம ஊராட்சியில் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபுல்லாகவே வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு பேனர் மாதிரி ரெடி பண்ணி செவத்தில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒவ்வொரு திட்டங்களோட செயல்பாடுகளை குறித்து இந்த கிராம ஊராட்சியில் முக்கியமான நபராக இருக்கக்கூடிய திரு தினேஷ் அவங்கள்ட்ட கேட்க போகிறோம். வணக்கம் சகோதரர். இந்த நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி வந்து பல்வேறு முன்மாதிரியான முயற்சிகளை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் சாலை அமைத்தோம், தெருவிளக்கு நம்ம வந்து சரி பண்ணி போடுறோம், அதே மாதிரி வந்து குடிநீர் கொடுத்தோம் அப்படிங்கிறத தாண்டி கிராம ஊராட்சியில இருக்க எல்லா மக்களுக்கான ஒரு கிராம ஊராட்சியா செயல்படணும் அப்படிங்கிற முக்கிய நோக்கத்தோட வந்து கடந்த ஒரு 4 வருடங்களா பல முன்மாதிரி முயற்சிகளை முன்னெடுத்திருக்காங்க. அதுல வந்து இந்த முதல் முயற்சி என்னன்னா பாலர் சபை அப்படிங்கிறது. இந்த பாலர் சபை அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு கிராம சபை தெரியும். 18 வயதுக்கு மேல இருக்கிற எல்லாருமே கிராம சபையில கலந்துக்கிட்டு அவங்களோட கருத்துக்களை அவங்க விவாதிச்சு இந்த கிராம ஊராட்சிக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்க. பட் ஆனா குழந்தைகளுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். அதுக்காக வந்து ஒரு முன்மாதிரி முயற்சியா வந்து பிரதாபரம் கிராம ஊராட்சியில 18 வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு பிரத்யேக சபை உருவாக்கணும்னு சொல்லிட்டு பாலர் சபை உருவாக்கப்பட்டது. இது குறித்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து தமிழ்நாடு மாநில குழந்தைகள் கொள்கை 2024ல பங்கேற்பு அப்படிங்கிற ஒரு பத்தியில வந்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியும் பாலர் சபை கூட்டங்களை நடத்தணும். அதுல வந்து 12 வயது முதல் 18 வயதுக்குரிய அனைத்து குழந்தைகளும் வந்து பங்கேற்று அவங்களோட பிரச்சனைகள், அவங்களோட தேவையான அனைத்தையும் வந்து விவாதிச்சு அவங்களுக்கான விஷயங்களை வந்து கிராம ஊராட்சிக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. பட் அது குறித்தான ஒரு தெளிவான ஒரு விளக்க உரையில, பட் இருந்தாலும் நம்ம முன்மாதிரி முயற்சியா பிஆர் புரத்துல அதை முன்னெடுத்தோம். அதுக்கு வந்து பிஆர் புரத்துல இருக்கிற ஒரு 3 பள்ளிகள், 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற 3 பள்ளிகள்ல முதல் கட்டமா இது குறித்து வந்து ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி கிராம ஊராட்சி சார்பா நாம வந்து ஏற்படுத்தணும். குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட உரிமைகளை பேசணும், அவங்களுக்கான தேவைகளை அவங்க சொல்லணும் அப்படிங்கறத பத்தி ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணி தென் வந்து இவங்கள்ல இருந்து அவங்களுக்கான பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த 3 பள்ளிகள்லையும் தனித்தனியா எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணோம். இதுல வந்து மாணவ பிரதிநிதிகள், மாணவி பிரதிநிதிகள் நிறைய பேர் வந்து ஆர்வமா வந்து போட்டியிட்டாங்க. ஒரு பதவிக்கு வந்து 10க்கு அதிகமான குழந்தைகள் வந்து போட்டியிட்டு ஜனநாயக முறையில அவங்களுக்கு வாக்களிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணோம். அதுல வெற்றி பெற்ற மாணவர்கள் வந்து தொடர்ந்து வந்து பாலசபை கூட்டங்களை வந்து நடத்துனாங்க. இந்த பாலசபை கூட்டத்துக்கு வந்து குழந்தைகளே போய் மாவட்ட ஆட்சியர், அப்போதைய மாவட்ட ஆட்சியர்
வெற்றி பெறவங்க வந்து இந்த பாலர் சபைக்கு தலைமை தாங்குவாங்க.
ஆமா, தலைமை தாங்குவாங்க. இந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்குவாங்க. அப்போதைய மாவட்ட ஆட்சியர் அருண் தம்பராஜ் ஐயா அவர்களை வந்து போய் கூப்பிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து ரொம்ப ஆர்வமா இதுல வந்து கலந்துக்கிட்டு அங்க இருக்கிற குழந்தைகள் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் கேட்டு அதுல என்னென்ன விஷயங்களை என்னால் உடனடியா செய்ய முடியுமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து எந்தெந்த துறைக்கு என்னால ஃபார்வர்ட் பண்ணுமோ அது மாதிரி பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த முதல் பாலர் சபை கூட்டத்துல முன்னெடுக்கப்பட்ட பல விஷயங்களை வந்து சாத்தியப்படுத்தி நிறைவேற்றிருக்காங்க. ஸோ அது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துது. பட் இதுக்கான ஒரு களத்தை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து ஒரு பிரதாபராம கிராம மிகப்பெரிய நம்ம சாதனைன்னு சொல்லுவோம். அதை தொடர்ந்து இந்த ஆண்டு வந்து பாலர் சபை கூட்டம் நடந்துச்சு. அதுலயும் வந்து குழந்தைகள் வந்து நிறைய கோரிக்கைகள் சொல்லியிருக்காங்க. குறிப்பா குழந்தைகளுக்கு நாம வந்து அந்த கோரிக்கைகளை எப்படி அடுத்த கட்டமா வந்து உரிய அதிகாரிகளுக்கோ இல்ல மக்கள் பிரதிநிதிகளுக்கோ கொண்டு போகணும்னு சொல்லிட்டு பயிற்சியும் வந்து கிராம ஊராட்சி தலைவர் சிவராசன் தலைமையில வந்து குழந்தைகளுக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப போன வாரம் கூட இப்போ இந்த குழந்தைகள் வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்களோட தேவையை வந்து வரும் நிதியாண்டுல வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அவர்கள் வந்து முயற்சி பண்ணி அவங்களுக்கு அந்த நம்ம அந்த பிராக்டிஸையும் கொண்டு வரோம். லெட்டர் எழுதுறது எப்படி, அவங்க வந்து எப்படி அபிஷியல்ஸை வந்து கம்யூனிகேட் பண்றது, அவங்களுக்கான தேவை அவங்களே கேட்டு பெறது எப்படி அப்படிங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ரியாலிட்டி விஷயம் அவங்களுக்கு நம்ம டீச் பண்றோம். பட் இந்த பாலர் சபைங்கிறது வந்து அவங்களோட உரிமையை பேசுற ஒரு முக்கியமான விஷயமா நம்ம பாக்குறோம். அடுத்த விஷயம் வந்து மகளிர் சபை. நம்ம இந்திய அரசியல் சட்டத்திலேயே வந்து கிராம ஊராட்சிகள் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து நலிவுற்ற பிரிவினர் நல welfare of the weaker section சொல்லிட்டு ஒரு சப்ஜெக்ட்ல வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்ப மகளிர், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் அவங்களாம் அந்த மாதிரி செக்ஷன்ஸ்ல வருவாங்க. ஸோ அதனால மகளிருக்குன்னு சொல்லிட்டு கடந்த 3 ஆண்டுகளா தொடர்ந்து மகளிர் சபை நடத்திட்டு இருக்காங்க. இதுல பெண்கள் வந்து அவங்களுக்கான தேவைகள்,
மகளிர் ஒன்லி பெண்கள் மட்டும்?
பெண்கள் கலந்துப்பாங்க. இந்த பெண் இது இந்த இதுல சிறப்பான விஷயம் என்னன்னா, இதோட தலைமையே வந்து ஒரு பெண் தான் இருப்பாங்க. நம்ம ஊராட்சி துணைத் தலைவர் திருமதி ரம்யா தான் அதுக்கு தலைமை தாங்குவாங்க. கூடுதல் பிளஸ் 7 வார்டு உறுப்பினர் இருக்காங்க. அவங்க தலைமையில் தான் கூட்டம் நடக்கும். மற்ற அனைவரும் ஒரு சிறப்பு பார்வையாளராக கலந்து கொண்டு அவங்க விவாதிச்சு அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வேணும், அவங்களுக்கான தொழில் வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்தலாம், அது மாதிரி விஷயங்களை வந்து இதுல வந்து டிஸ்கஸ் பண்ணி அடுத்த கட்டமா என்னென்ன துறைகளுக்கு கொண்டு போய் என்னென்ன மாதிரி தனியார் அமைப்புகள் மூலமா உதவி கேட்டு இதை செயல்படுத்தலாம்னு சொல்லிட்டு விவாதிக்கிறாங்க.
இயர்லி எத்தனை தடவை நடத்துவீங்க இதை?
வருஷத்துக்கு நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ஒரு வாட்டி நடத்துறோம். பட் ஆனா வந்து இது அடுத்தடுத்து வந்து நிறைய வாட்டி நடத்தணும்னு சொல்லி இப்ப ரீசெண்டா நடத்துனாங்க.
சரி சரி.
இது ஒண்ணு. அடுத்து வந்து நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள் சபைன்னு சொல்லிட்டு டிசம்பர் 3, 2021 முதல் முறையா தொடங்கணும். இது வந்து மகளிர் சபை கூட நம்ம வந்து இந்திய அளவுல வந்து எழுத்தளவுல பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் சில இடங்கள் நடக்குது. பட் தமிழ்நாட்டுல வந்து பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. நம்ம முன்னெடுக்கிற. பட் ஆனால் மாற்றுத்திறனாளிகள் சபைங்கிறது வந்து இந்தியாலேயே வந்து எனக்கு தெரிஞ்சு இதுதான் இங்கதான் நடத்துறோம்.
இல்ல இல்ல, இதான் புதுசு. நான் பார்த்தேன்.
இதுதான் புதுசு.
எஸ்,
ஏன்னா வந்து குழந்தைகளுக்கு நம்ம நடத்துறோம், பெண்களுக்கு நடத்தணும் போது மாற்றுத்திறனாளிகள் அவங்களோட கவனம், மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளோட அவங்களோட விஷயங்களை நம்ம கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். அதுல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து கிராம ஊராட்சி வந்து முன்னெடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2021 நடத்துனாங்க. ஆனா இதுல என்ன ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம்னா, இந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு 100க்கும் அதிகமான மாற்றுத்திறனாளிகள் வந்தாங்க. அவங்க கிட்ட வந்து முறையான ஒரு மருத்துவ சான்றிதழ் இல்லை, அவங்களுக்கு வந்து அரசோட உதவித்தொகை கிடைக்கல, அரசு கொடுக்கிற உதவி உபகரணங்கள் கிடைக்கல. ஆனா வந்து இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னன்னா, அவங்களுக்கு முதல்ல அந்த மருத்துவ சான்றிதழ் கிடைக்கணும். பல மாற்றுத்திறனாளிகளால இங்க இருந்து மருத்துவமனைக்கு போய் அதை வாங்க முடியாத சூழல் இருந்துச்சு. இந்த நிறைய விஷயங்களை வந்து கிராம ஊராட்சி தலைவர் சிவராசு அண்ணன் கிட்ட வந்து தெரிவிச்சாங்க. அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு வந்து மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர், அப்புறம் வந்து ட்ரிபிள் எஸ் தாசில்தார், இவங்க சிறப்பு விருந்தினராக வந்திருந்தாங்க.
சூப்பர் சூப்பர்.
அப்ப அங்க அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் காது கொடுத்து அவங்களால போயிட்டு ஒரு ஒரு விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வாங்குறதுங்கிறது மிக சிறப்பான விஷயம். உதாரணத்துக்கு மருத்துவ பரிசோதனைக்கு போய் டாக்டரை பார்த்து அவங்க கிட்ட வாங்குற சிரமமா இருந்தாலும் கிராம ஊராட்சி சார்பா வந்து அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாகன வசதி ஏற்படுத்தி மாசத்துக்கு ஒரு வாட்டி இங்க இருந்து யார் யாரெல்லாம் வந்து மாற்றுத்திறனாளி சான்றிதழ், மருத்துவ சான்றிதழ் வாங்காதவங்களுக்கு ஸ்பெஷலா ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணி இங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இது எல்லாத்தையும் கிராம ஊராட்சி வந்து அவங்களுக்கான அசிஸ்டன்ஸ் எல்லாமே பண்றாங்க. அதுக்கு வந்து ஒரு வாலண்டியர் வந்து கிராம ஊராட்சியில இருந்து நியமிச்சு சாந்தி அப்படிங்கிறவங்க வந்து தனியா ஒருத்தவங்க வாலண்டியர் வந்து இவங்க வந்து அவங்க சார்பா அவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் மருத்துவ பரிசோதனை செய்து அவங்கள மறுபடியும் கூட்டிட்டு வரதாகட்டும், தொடர்ந்து ஃபாலோ செய்து மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தாகட்டும், அப்புறம் வந்து ட்ரிபிள் எஸ் தாசில்தார் கிட்ட அவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அவங்களுக்கான எல்லாத்தையும் அவங்க வந்து பெற்று தந்து ஒரு மாற்றுத்திறனாளி நலன் சார்ந்து இருக்காங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு தனியா ஒரு வாலண்டியர்
ரெண்டாவது இதுல என்ன ஒரு இது தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஊர்ல எவ்வளவு மாற்றுத்திறனாளிகள் வந்து வெறும் குறைவா 20க்கும் கம்மியா தான் இருந்தாங்க. பட் ஆனா இது வரைக்கும் வந்து 170க்கும் அதிகமானவர்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான உதவிகள் அந்த கண்டுபிடிச்சு அவங்களுக்கான மாத உதவித்தொகைகள், அதே மாதிரி பராமரிப்பு உதவித்தொகை, அதே மாதிரி அவங்களுக்கான அசிஸ்டன்ட் பேங்க் லோனு, இப்ப இந்த சகோதரருக்கு ஒரு பேங்க் லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அதே மாதிரி இங்க ஒரு அவங்களுக்கான சைக்கிள், அவங்களுக்கான ஸ்கூட்டர், அவங்களுக்கான அந்த என்னென்ன அசிஸ்டிவ் டிவைஸ்ல கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்ல இருக்கோ அதை வந்து பெற்றுத்தரோம். இந்த மாற்றுத்திறனாளி சபை வந்து யாரோட தலைமையில் ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் சண்முகநாதன் அப்படிங்கிற பேர்ல தலைமையில் தான் நடந்துச்சு. ஸோ இது மாதிரி இந்த மாற்றுத்திறனாளி சபையை வந்து இப்போ நம்ம தொடர்ந்து நடத்திட்டு வரோம். இப்போ கூட கடைசியாக நடந்த மாற்றுத்திறனாளி சபையில சப் கலெக்டர் சார் வந்து கலந்து கொண்டு அவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னென்ன கோரிக்கைகளை வச்சாங்களோ அதுக்கான உடனடி தீர்வு தரேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதி அளிச்சிருக்காங்க. இதுவும் வந்து நம்ம கிராம ஊராட்சியில முன்னெடுக்கிற ஒரு நம்பிக்கையான விஷயம். ஏன்னா நம்ம வந்து கிராம சபை வந்து அரசாங்கம் சொல்லுவது நடத்துறதும் தாண்டி இது மாதிரி ஒரு நலிவுற்று பிரிவினரையும் நம்ம வந்து ஸ்பெஷல் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கும் தனித்தனியா விஷயங்களை நம்ம காது கொடுத்து கேட்கும் போதுதான் அவங்களுக்கும் இந்த கிராம ஊராட்சியில செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முன்மாதிரியா நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா, சூப்பர் சூப்பர்.
அடுத்து வந்து இங்க கிராம ஊராட்சியில வந்து 2020 முதல் வந்து இலவச திறன் மேம்பாட்டு மையம் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு வந்து இலவசமா பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. முதல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அதே மாதிரி வந்து சீருடை பணியாளர் தேர்வாணையம், அது மாதிரி முதல் முறையா வந்து 2020ல தொடங்கும் போது காவலர் தேர்வுக்கு வந்து பயிற்சி கொடுத்து முதல் அட்டம்ப்ட்லேயே வீட்டுல வந்து படிச்சு முடிச்சுட்டு வீட்லயே வேலைக்கும் போகாம வீட்டுல வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தகுதியான நீங்களாம் இதெல்லாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராம ஊராட்சி தலைவர் சிவராசன் வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களெல்லாம் வந்து பயிற்சி கொடுத்தாங்க.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரி. Super super
அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, அதுல 10 பேர் வந்து இப்ப போலீஸ் ஆகி இப்ப தமிழ்நாடு காவல்துறையில வந்து பணியாற்றி இருக்காங்க.
super super super.
அதுதான் இப்ப அதை தொடர்ந்து வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு குரூப் 4க்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க.
Okay
அது தொடர்ந்து இப்ப வரப்போற ஜூன் மாசம் அவங்க வந்து எக்ஸாம்ல தீவிரமா பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி கிளாஸ்ல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நம்ம ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் சிவராசன் வந்து பெரும்பாலான இடங்கள்ல வந்து பகிர்ற ஒரு விஷயம் என்னதுன்னா, 100 நாள் வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு 10ஆம் படித்த ஒரு பெண் 10 வருடங்களா நான் வந்து 100 நாள் வேலைக்கு போக மாட்டேன், நான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வரணும்னு சொல்லிட்டு இந்த இலவச பயிற்சி மையத்துல கலந்துக்கிட்டு இந்த கடந்த ஒரு 6 மாதமா வந்து தீவிரமா படிச்சு ஒரு 5 வருடமா ப்ரிப்பேர் பண்ற ஒரு பேச்சுலர் டிகிரி படிச்ச ஒரு மாணவ மாணவிக்கு வந்து போட்டியா வந்து அவங்க மதிப்பெண் எடுத்து தொடர்ந்து ஒரு ஆர்வமா படிக்கிறாங்க. அதுக்கான ஒரு களத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்தது வந்து பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி இந்த திறன் மேம்பாட்டு மையம் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து இதுல வந்து சிஎஸ்ஆர் நிதி மற்றும் மக்களோட பங்களிப்போட நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு 90 ஏக்கரான ஏரி ஒண்ணு இருக்கு. 2 ஏரி இருக்கு, 2 பகுதியா, சின்ன ஏரி பெரிய ஏரின்னு சொல்லிட்டு. அதுல அந்த பெரிய ஏரி 2 பகுதியா இருக்கு. அதுல வந்து ஒரு ஏரி வந்து 15 ஏக்கர் சுற்றளவுல இருக்கு. இது நீங்க இந்த போட்டோல பார்த்தா தெரியும், காவடிவுல இருக்கு. இதை வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி இந்த ஏரியை வந்து முதல்ல வந்து பவுண்டரி அமைச்சாங்க ஊராட்சி மன்ற தலைவர், எல்லை அமைச்சாங்க.
எல்லை அமைச்சர்
இதுக்கு 1.2 கிலோமீட்டருக்கு இந்த பவுண்டரி இருக்கு. பட் அப்புறம் இது வந்து ஒரு ட்ரோன் ஷாட்ல எடுக்கும் போது இது காவடிவுல இந்த ஏரி இருக்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதுல வந்து நடுவுல 4 குறுங்காடுகள் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த ஏரியில வந்து தூர்வாரி மொத்தமா வந்து மக்கள் பங்களிப்பு மற்றும் சிஎஸ்ஆர் நிதியில இந்த ஏரியை வந்து தூர்வாரி இருக்காங்க. இது வந்து கிராம ஊராட்சி மன்றத்து ஒரு முக்கியமான சாதனைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இந்த பனை நடுதல் சம்பந்தமா கொஞ்சம்.
என்னன்னா இப்போ வந்து இந்த பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி வந்து பேரிடருக்கான வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்க்கும்போது 1974ல ஒரு பெரும்புயல் வந்து இந்த ஊரை தாக்கியிருக்கு. அதுக்கப்புறம் 2004ல வந்து இந்த ஊரை தாக்கிய ஆழிப்பேரலை சுனாமி ஆகட்டும், 2018ல கஜா பேரிடர் ஆகட்டும், கஜா புயல், இது மாதிரி வந்து இந்த ஊர் தொடர்ந்து வந்து ஒரு சைக்ளோன் ப்ரோன் ஏரியாவா இருக்கு. அதுல வந்து பெரும்பாலும் வந்து இந்த ஊரை வந்து இந்த மாதிரி பேரிடர்கள்ல இருந்து காக்கணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டம், எதிர்கால சந்ததிக்காக ஒரு திட்டமா இப்ப கிராம ஊராட்சி வந்து 2020ல இருந்து 100 நாள் பணியாளர்களை கொண்டு வந்து நம்ம ஊர்ல இருக்க பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியில இருக்க 6 கிலோமீட்டர் நீளத்துக்கான கடற்கரையில கிராம ஊராட்சி தலைவர் சிவராசன் அப்புறம் வந்து ஊராட்சி மன்றம் இவங்களோட முயற்சியில வந்து 6 கிலோமீட்டருக்கு பனை விதைகள் வந்து இது வரைக்கும் 4.5 ஆண்டுல வந்து 5.5 லட்சம் பனை விதைகளை வந்து புதைச்சி அது வந்து நல்ல நிலையில வந்து முளைத்து வந்திருக்கு. அதுதான் நம்ம இங்க பார்க்க முடியுது. இது வந்து ஒரு உடனடியா நம்மளுக்கு வந்து ஒரு ரிசல்ட் கிடைக்கலனாலும் இன்னும் ஒரு 10 வருஷமோ 15 வருஷம் கழிச்சு இந்த ஊரை காக்கிற இது வந்து ஒரு இயற்கை பேரிடரா ஒரு பெரிய பேரியரா இது இருக்குன்னு சொல்லிட்டு நம்புறோம். இதை வந்து ஒரு முயற்சியா தான் முன்னெடுத்தாங்க. பட் ஆனால் இதோட சக்சஸை பார்த்துட்டு இப்போ ரீசெண்டா வந்து தமிழ்நாடு ஃபுல்லா கடற்கரையோரம் வந்து தமிழ்நாடு அரசே வந்து பனை விதையை வந்து நடவு செய்திருக்காங்க. அதுக்கு ஒரு முன்மாதிரி இது வந்து நம்ம ஊராட்சியில நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து 2020ல ஊராட்சி மன்ற தலைவரான சிவராசன் வந்து பதவியேற்றவுடன் வந்து இந்த ஊர்ல வந்து ஓடிய ஒரு ஹரிச்சந்திர நதி, அது வந்து ஒரு நதி, காணாமல் போன நதி, அதை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு பலதுறை அரசு அதிகாரிகளை வந்து தொடர்பு கொண்டு அதுக்கு வந்து அதை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாங்க. அதோட முதற்கட்டமா வந்து ஊர்ல இருக்க முக்கியஸ்தர்கள், அப்புறம் வந்து இளைஞர்கள், அப்புறம் தன்னார்வலர்கள், இவங்க மூலமா வந்து இந்த ரெக்கார்ட்லயே, அதாவது என்ன ரியாலிட்டியில இல்லாத ஒரு நதியை வந்து சோழர் காலத்து பழமையான ஹரிச்சந்திர நதியை மீட்டெடுத்திருக்காங்க.
சோழர் காலத்து
இதுக்காக ஊராட்சியில இருக்கிற இளைஞர்கள், அப்புறம் வந்து தன்னார்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் ஊராட்சி மன்ற தலைவரான சிவராசன் கூட அவங்க கூட இணைஞ்சு இந்த நதியை மீட்டெடுத்தாங்க. இதுல வந்து காவேரி தண்ணி வந்து இந்த ஊரோட மேற்கு எல்லையில வந்து போய் ஆத்துல கலந்து கடல்ல வீணா கலக்குது. இதை வந்து எப்படி நம்ம ஊருக்கு வந்து கொண்டு வரணும், நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு ஏரி, அந்த ஏரியில எப்படி இந்த தண்ணியை சேமிச்சு இது மூலமா வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டத்தோட தான் இதை வந்து பண்ணாங்க. பட் இதுல வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இந்த தூர்வாரி ஆண்டு வந்து காவேரி தண்ணியை வந்து கொண்டு வந்து அந்த மரித்த வாய்க்காலை வந்து 100 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து கிராம ஊராட்சி தலைவர் அவர்கள் வந்து மீட்டெடுத்தது நம்ம பார்க்க முடியுது.
நேரம் வந்து நம்ம பிரதர் சொன்ன எக்ஸ்பிளைன் எல்லாம் கொஞ்சம் தான். ஆனால் செயல்பாடுகள் என்பது பார்த்தீங்கன்னா அன்றாட சேவைகள் என்பது இந்த கிராம ஊராட்சி சேவைகள் ரொம்ப பெருசாக வந்து இருக்குது. நம்ம நேரடியாக அதை பார்க்கணுங்கிறதே வந்திருக்கோம். இப்போ இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அந்த எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு சில பிளேஸை வந்து நம்ம நேரடியாக போய் பார்க்க போகிறோம். அங்கேருந்து உங்களுக்கு கண்டிப்பாக அங்கே எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பின்புலத்தில் இருப்போம். வாங்க அந்த பிளேஸ் பார்க்க போகலாம்.
ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து
மண்ணெல்லாம் என்ன பண்ணீங்க?
இது வந்து மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்டர்ல வந்து மக்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க.
ஓ, எப்படி விலை வச்சா இல்லை?
அது எனக்கு ஐடியா இல்லை. பட் ஆனால் வந்து அவங்கவுங்க வந்து பர்மிஷன் வாங்கி வந்து எடுத்துக்கிட்டாங்க.
சரி, இது இன்னும் தூர்வாரிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து ஊராட்சி வருமானம் வர்ற மாதிரி மீன் முட்டை.
அதுதான் இப்போ இல்லை, இப்போ வந்து இது வந்து அந்த ஏலம் விட்டுருக்காங்க மீனுக்கு. பட் ஆனால் கிராம ஊராட்சியோட தொலைநோக்கு திட்டமே இதில் என்னன்னா அந்த போட்டிங் வந்து பிளான் பண்ணணும், கயக்கிங், போட்டிங் அது மாதிரி பிளான் பண்ணும்போது வந்து இப்போ பக்கத்தில் வேளாங்கண்ணி இருக்குல்ல, வேளாங்கண்ணியில் வந்து வருவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, பீச்சுக்கு போவாங்க.
ஓ,
அதோட அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பொழுதுபோக்குன்னு பெருசாக கிடையாது, எல்லா பகுதியிலேருந்து வராங்க. பட் ஸோ வந்து இதில் வந்து போட்டிங் தலைவர் வந்து சிவராசனை வந்து இப்போ கிராம ஊராட்சி, பிரதாபுரம் கிராம ஊராட்சி மூலமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதில் போட்டிங் பிளான் பண்ணி இது மூலமாக வந்து கிராம ஊராட்சிக்கு வந்து சுற்றுலா தலமாக மாட்டி அது மூலமாக ஒரு வருவாய் வந்து வரும்.
சுற்றுலாத்தலம் மற்ற இது முயற்சி பண்ணி ஊராட்சிக்கு
அந்த சுற்றுலா பயணிகள் நம்பி இங்கே ஒரு தொழில் வாய்ப்புகள் வந்து இங்கே இருக்கிற உள்ளூர் மக்களுக்கு வந்து ஏற்படும். அதனால அவங்களுக்கான அந்த ஒரு பொருளாதார மேம்பாடு ஒன்று வரும் அப்படிங்கிற சொல்லி பஞ்சாயத்துக்கும் உதவியாக இருக்கும், பொதுமக்களுக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட்ல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து நல்ல ஒரு போட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 15 ஏக்கர்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்து 15 ஏக்கர் இது.
இதோட சுற்று பரப்பளவு எவ்வளோ வருது?
இதோட கரை மட்டுமே வந்து 1.2 கிலோமீட்டருக்கு வந்து அமைச்சிருக்காங்க.
சுற்றி நீங்கள் தான் வந்து மரக்கன்று நட்டுருக்கீங்களா சார்?
இது வந்து ஊராட்சியில் இருக்கிற நம்ம பிரதாபுரம் கிராம ஊராட்சியில் இருக்க 100 நாள் பணியாளர்கள் வந்து இதுக்கான பராமரிப்பை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து 100 நாள் வேலை திட்டத்தில் வந்து இந்த மரக்கன்றுகள் நட்டு இப்போ வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க.
ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சி. நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து நம்ம ஏரியை பற்றி ஒன்று சொன்னோம்ல, அந்த ஏரி ஒன்று மீட்டிருக்காங்க அப்படின்னு. அந்த ஏரி இதுதான். அதை தான் நம்ம அந்த ஏரியோட கரையில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். இந்த ஏரியை வச்சு ஒரு முற்போக்கு சிந்தனையை தான் இப்போ சகோதரர் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக நம்ம மாற்றணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுடைய கனவு நிறைவேற வாழ்த்துக்கள் சகோதரர்.
நன்றி. அது என்னது ஆக்சுவலி அது?
இப்போ நம்ம ஒரு புகைப்படத்தில் வந்து நம்ம பார்த்தோம், ஒரு வாய்க்காலை வந்து மீட்டதா சொல்லி சகோதரர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு.
ஆமாம்,
அந்த வாய்க்கால் இதுதான். கூடுதல் தகவல் சொல்லுங்க.
ஆக்சுவலி இதுதான் வந்து ஹரிச்சந்திர நதின்னு சொல்லிட்டு காணாமல் போன இதை வந்து 2020 வந்து பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அவங்களோட உதவியோட வந்து மீட்டெடுத்தாங்க. இது வந்து இங்கிருந்து ஒரு பல கிலோமீட்டர்களுக்கு வந்து இந்த வாய்க்காலை வந்து அதோட தடத்தை தேடி திருவாரூர் வரைக்கும் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒவ்வொரு ரெக்கார்டில் அந்த நதி எங்கே இருக்குது, அந்த வாய்க்காலை தேடி மீட்டெடுத்து அங்கேருந்து தண்ணி கொண்டு வந்தாங்க. இது வந்து காவேரி தண்ணி வந்து இங்கேருந்து
காவேரி நீர் வந்து கடல்ல கலக்கிறது நீங்கள் காவேரி
கடல்ல கலக்கிறத ஒரு டைவர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
ஏரியில வச்சு நீங்கள் மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு போகணும், விவசாயத்தை இது பண்ணணும்.
ஆமா ஆமா, என்னன்னா இப்போ வந்து மழையை மட்டும் தான் நம்பி இருக்காங்க. இங்க வந்து இந்த ஏரிக்கான ஒரு நீர் ஆதாரங்கிறது மழை மட்டும்தான். பட் ஆனால் அதை தாண்டி வந்து இப்போ காவேரி நீரையும் வந்து சேமிக்கும் போது வந்து கூடுதலான நீர் வந்து சேமிக்கும் போது இங்க வந்து விவசாயம் கொஞ்சம் அவங்க வந்து அவங்களுக்கு பெரு உதவியா இருக்கும். ரெண்டாவது இங்க நீர் மட்டமும் எப்பயுமே வந்து ஒரு
இது உப்பள பகுதி அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீர் மட்டத்தை நீங்கள் தேக்கி வச்சா கண்டிப்பாக நீர்.
ஆமா, என்னன்னா இப்போ இந்த ஏரியை வந்து தூர்வாரத்துக்கு முன்னாடி வந்து இங்க வந்து அந்த நீர் நீர்மட்டம் வந்து கொஞ்சம் கீழே இருந்ததாகவும், இப்போ வந்து இந்த ஏரி வெட்டி இதுல தண்ணி தேக்கின பிறகு வந்து அருகில் இருக்கிற எல்லா குளங்கள் அப்புறம் வந்து இந்த போர் எல்லாத்துலேயும் வந்து தண்ணி வந்து நல்லா ரீசார்ஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
அடிப்படை இதே மாதிரி எங்கே பார்த்தாலும் எல்லா ஊராட்சியிலுமே குளங்களை எல்லாம் ஆழப்படுத்தி தண்ணியை சேமித்தாக்க நிலத்தடி நீர் வந்து உயரும்.
கண்டிப்பா அதுக்கு வந்து இது வந்து ஒரு நமக்கு நேர்ல பார்த்து ஒரு நல்ல உதாரணம் இது.
கண்டிப்பா மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 5.5 லட்சம் பனை மரங்களை வந்து நட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பேனர்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அந்த பிளேஸ் தான் இந்த பிளேஸு. இதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
என்னன்னா பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியோட ஒரு கிழக்கு எல்லையா வந்து 6 கிலோமீட்டர் நீளமான ஒரு கடற்கரை இருக்கு. அந்த கடற்கரையில் தான் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த கடற்கரை வந்து முதல் வடக்கு பவுண்டரி வந்து செருதூர்ல இருந்து தெற்க இருக்கிற காமேஸ்வரம் அப்படிங்கிற செருதூருங்கிற கிராமத்துல இருந்து காமேஸ்வரம் எல்லை வரைக்கும் இருக்கிற 6 கிலோமீட்டர் நீளத்திற்கு வந்து கிராம ஊராட்சி வந்து கடந்த ஒரு 4.5 ஆண்டுகள்ல வந்து 5.5 லட்சம் பனை விதையை வந்து 100 நாள் பணியாளர்களை கொண்டு வந்து புதைச்சிருக்காங்க.
பவுண்டரி காட்டுங்க.
இப்ப இது வந்து இதோட வளர்ச்சிங்கிறது இப்ப நம்ம வந்து கண்கூடா பாக்குறோம். இது வந்து இன்னும் ஒரு 10 ஆண்டுகள்ல இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணா, இயற்கை அரணா வந்து இந்த கடற்கரையில இருக்க பிஆர் புரம் எல்லையா இந்த பனை மரங்கள் வந்து இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதனால இயற்கை பேரிடர்களான ஏதோ ஒரு சுனாமியோ இல்ல வந்து ஒரு புயல் அடிக்கும் போது வந்து அந்த பேரிடரோட தாக்கத்தை வந்து இந்த இயற்கை அரண் வந்து தடுக்கும்னு சொல்லிட்டு கிராம ஊராட்சி பெரிதும் நம்புறாங்க.
இயற்கை இடர்பாடு வந்து தடுக்கும்ல.
அது வந்து எதிர்கால சந்ததிக்காக தான் இந்த ஒரு முயற்சியை வந்து இப்ப கிராம ஊராட்சி முன்னெடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம கண்கூட இப்ப நேர்ல இங்க பாத்துட்டு இருக்கோம்.
சிறப்பு.
இதை பாக்குற மட்ட
ஒன்றா பிடிச்சி பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இலை விட்டுருச்சு. இது இப்போ நம்ம வெய்ய காலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் காஞ்சது மாதிரி இருக்குது. அதோடையும் பார்த்தீங்கன்னா கடல் ஓரமாக இருக்கறனால அது மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக ஒரு மழை பெய்யுது அப்படின்னா அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். கிட்டத்தட்ட 5,50,000 பனை கன்றுகளுமே வந்து முளைச்சிருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றங்களா இந்த ஊராட்சி முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல கண்டிப்பா ஒரு மாற்று கருத்து எதுவும் இல்லை. இது போன்ற அனைத்து கிராம ஊராட்சிகளும் தங்களுடைய கிராமத்துல இந்த மாதிரி பாரம்பரிய பனைகளை வந்து வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசுக்கு சொந்தமான இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்க வளர்க்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, அதுவே தானா வளர்ந்துரும். சக்சஸ்ஃபுல்லாக கண்டிப்பா வந்து நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறக்காண்டி ஒரு முன் உதாரணம் இந்த கிராம ஊராட்சி இருக்காங்க. இந்த கிராம ஊராட்சிக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியோட மற்றும் ஒரு பெரிய கனவு என்னன்னா, இந்த 6 கிலோமீட்டர் நீளமான கடற்கரையை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமா மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு. இந்த 6 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சில் இருக்க கடற்கரையை வந்து 3 பகுதியாக பிரிச்சு இதுல பொழுதுபோக்குகள், அப்புறம் வந்து ஓய்வெடுக்கிற இடம், அதே மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா மேம்படுத்தணும். இந்த கிராம ஊராட்சி வந்து ஏன் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்கன்னா, அருகில் இருக்க வேளாங்கண்ணிக்கு வந்து வர பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்குங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. அவங்க வந்து தேவாலயத்துல வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க, அடுத்து வந்து பீச்சை போய் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அவர்களுக்கு இப்ப நம்ம வந்து மேம்படுத்தும் போது இந்த 6 கிலோமீட்டர் பீச்சில் வந்து ஒரு நம்ம சுற்றுலாக்கான அனைத்து வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும் போது பொதுமக்களுக்கும் வந்து ஒரு நல்ல சுற்றுலா தலமா இருக்கு. ரெண்டாவது கிராம ஊராட்சிக்கும் அந்த சுற்றுலா பயணிகளோட வருகை மூலமா ஒரு வருவாய் கிடைக்கும். அது வந்து கிராம ஊராட்சி சார்ந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்த முடியும். நம்ம அரசோட மத்திய மாநில அரசுகளோட நிதியை வந்து நம்பி இருக்காம நம்மளுக்குன்னு ஒரு சொந்த நிதி வருவாயை பெருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கிராம ஊராட்சி தலைவரான சிவராசனோட ஒரு கனவு திட்டம். அதே மாதிரி இங்க இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு பொருளாதார வாய்ப்புகள் கிடைக்குங்கிறது வந்து மிக முக்கியமா நம்புறாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்த ஏரியில வந்து ஒரு படகு குழாம் மாதிரி அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கிற மாதிரி இந்த கடற்கரையும் மேம்படுத்தி சுற்றுலா திட்டம் அமைக்கணுங்கிறதும் கிராம ஊராட்சியோட ஒரு நீண்ட கால தொடர்பு இருக்கும். அதுக்கு வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு குட்டி பீச்சா உருவாக்க முயற்சி பண்றீங்க.
ஆமா, இதை வந்து ஒரு டெவலப் பண்ண சொல்லிட்டு போட்டிங் ப்ரமோட் பண்ணி நம்ம இதுலயும் வந்து பீப்புளுக்கு வந்து
அந்த ஏரியில வந்து போட்டிங் வந்து அதாவது வேளாங்கண்ணிக்கு வந்து வெளி மாநிலத்திலேருந்து வர சுற்றுலா பயணிகளுக்கு.
வராங்க. அவங்களுக்கு வந்து பெருசா எதுவுமே ஒரு பொழுதுபோக்கு இருக்காது. இங்க நம்ம அதுக்கான ஆக்டிவிட்டிஸை வந்து அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, உங்களுடைய முயற்சி வாழ்த்து.
உங்களுடைய கனவு நிறைவேற வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
இந்த வீடியோ வந்து மிக சிறப்பாக வந்து நம்ம எடுத்து முடிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் பின்புலத்தில் பக்கபலமாக உறுதுணையாக இருந்தவங்க இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா என் கூட வந்து தம்பி ஜான்பட்ட வந்தாப்புல, நம்ம அன்பு சகோதரர் தினேஷ் இருந்தாங்க, சகோதரர் ஐயா நிற்காங்க, சித்திரச்செல்வன் நிற்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சகோதரர் வந்து நம்ம இந்த ஏரியாவை சேர்ந்த அன்புக்குரிய சகோதரர் அவர் தான் வந்திருக்காங்க. ஸோ இவங்களோட உதவியை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் எல்லா மக்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற கிராம ஊராட்சிகள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய கடமையாக இருக்குது. ஸோ அதனால் பாருங்கள், மற்ற நபர்களுக்கும் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.